விழாவினுடைய நோக்கங்கள் மற்ற விஷயங்கள் அனைத்தையும் வந்து இளம் இந்தியர்கள் அமைப்பு ஏற்கனவே ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க இன்றைக்கு குறிப்பாக மதுரை நகரம் என்பது உலகிலேயே வேறு எந்த நகரத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம்முடைய நகரத்துக்கு இருக்கிறது குறிப்பாக சொல்லுவதென்றால் எல்லா மொழிகளும் பல தொன்மையான மொழிகள் இருக்கிறது ஆனால் கிமு ஆறாம் நூற்றாண்டிலேயே அதை ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுத்துக்கள் உருவாகி அந்த எழுத்துக்கள் ஒரு நகரத்தில் பத்துக்கும் மேற்பட்ட இடத்தில் இருக்கிறது அது உலகிலேயே மதுரை மட்டும்தான் அவ்வளவு பழமையான எழுத்தறிவு பெற்ற ஒரு நகரம் இந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷ வரலாறும் எந்த கட்டத்திலும் அழிந்து விடாத ஒரு நகரம் அப்படிப்பட்ட ஒரு நகரத்தை வரலாறு தொன்மம் மரபு இதெல்லாம் நம்முடைய மொழியினுடைய வித்துக்கள் போன்றது எனவே இந்த நகரத்தை கொண்டாடுவது என்பது தமிழ் மொழியை கொண்டாடுவதே ஒரு குறியீடு அந்த வகையில்தான் மதுரையை கொண்டாடுகிற ஒரு பெருவிழா என்பது பல நகரங்களில் நம்ம வந்து பார்க்கணும் உலகின் மிக முக்கியமான பல நகரங்களில் அந்த நகரத்தை கொண்டாடுகிற விழா என்பது சிறப்பாக நடக்கும் அதே போலத்தான் தான் வந்து மதுரையில் அப்படி ஒரு கொண்டாட்டத்தை ரெண்டாயிரத்தி பதிமூணில் துவக்கணும் அதற்கு பிறகு பத்தாண்டுகள் அது தொடர்ந்து நடக்க முடியாமல் போயிடுச்சு இந்த முறை வந்து இளம் இந்தியர்கள் யங் இந்தியன்ஸ் அமைப்பு சிஏனுடைய இந்திய தொழில் கூட்டமைப்பினுடைய இளம் இந்தியர்கள் அமைப்பு முன்கை எடுத்து அதை செய்கின்றார்கள் இது ஒரு துவக்கம் இந்த துவக்கம் இன்னும் வருகிற காலங்களில் மிகச்சிறப்பாக இருக்கும் குறிப்பாக இளைஞர்கள் மாணவர்கள் மிக அதிகமாக இதில் வந்து ஈடுபடுவதை போல திட்டங்கள் அளித்திருக்கிறாங்க அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று கட்டமாக அவங்க வந்து கலை இலக்கிய போட்டிகளை நடத்தியிருக்கிறாங்க அதனுடைய இறுதி போட்டி நிறைவு போட்டி நாளை நடைபெற இருக்கிறது அதே போல் வினாவிட போட்டி நடத்தியிருக்கிறாங்க அதே போல் கலை நிகழ்ச்சிகள் முழுமையாக நடைபெற இருக்கிறது வைகையை வணங்குகிற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது அது வெறும் பொழுதுபோக்கு என்ற தன்மை இல்லாமல் மரபை பண்பாட்டை நினைவு கூறுகிற ஒரு விஷயம் ரெண்டாவது ஒரு நகரத்தினுடைய விழா என்பது ஒரு இடத்தில் நடக்கிறது அல்ல அந் அந்த ந விழாவை ஒட்டி நகரத்தையே தயார் செய்வது என்பது அந்த வகையில் தான் மாநகராட்சியும் சரி மதுரை மாவட்ட நிர்வாகம் சரி மிகச்சிறப்பான ஒத்துழைப்பு கொடுத்து இதை துவக்கி இருக்கிறார்கள் உங்கள் குறிப்பாக உங்களுடைய ஒத்துழைப்போடு இது இன்னும் சிறப்பாக வருகிற காலங்களில் நடைபெறும் என்பதை